ஈரோடு மாவட்டம் சித்தோடு கோபி 4 வழி சாலையில் வெட்டப்பட்ட 3532 மரங்கள். வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதில் புதிய மரங்களை நட்டு பராமரிக்கும் செலவு ஒரு மரத்திற்கு 1060 ரூபாய் என தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் சித்தோடு முதல் கோபி வரை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் 4 வழி சாலை அமைக்கப்படுகிறது. இப்பணிக்காக பல நூறு மரங்கள் வெட்டப்பட்டது. இது தொடர்பாக கவுதப்பாடி ஐயம்பாளையத்தை சேர்ந்த பிரபாகரன் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நெடுஞ்சாலைத்துறைக்கு கடிதம் அனுப்பினார். அதில் சித்தோடு கோபி வரை சாலை இருபுறங்களிலும் எத்தனை மரங்கள், என்னென்ன மரங்கள் வெட்டப்பட்டன, புதிதாக மரக்கன்று நட எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, மரக்கன்று எவ்வளவு காலம் பராமரிப்பீர்கள் என்று கேட்டுள்ளார். இதற்கு திருப்பூர் தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு திட்டம் 2 கோட்ட பொறியாளர் அலுவலகத்திலிருந்து அனுப்பிய பதில் கடிதத்தில் சித்தோடு கோபி வரை பூவரசன், பலாமரம், வண்ணை, புங்கை, புளி, இளவாழை, தைல மரம், வாகை மரம் என பல்வேறு மரங்கள் 3532 வெட்டப்பட்டுள்ளது. ஒரு மரக்கன்று நடுவதற்கு 1060 ரூபாய் செலவாகும். இம்மரக்கன்று 5 ஆண்டு காலம் பராமரிக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். ஆனால் வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதிலாக புதிய மரங்கள் நட்டு வளர்க்கப்படுகிறது என அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் திருப்பூர் சாலையில் கொளப்பல்லூர் என்ற கிராமத்தில் அருகே சாலையோரம் மரக்கன்றுகள் நடப்பட்டு பராமரிப்பின்றி அது காய்ந்த நிலையிலிருந்து வருகிறது. இதற்கு ஒரு மரம் பராமரிப்பதற்கு 1060 ரூபாய் செலவாகும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் இந்த மரக்கன்றுகள் தற்போது காய்ந்த நிலையில் காணப்படுவதால் பொதுமக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றனர். தற்போது இந்தியாவிலேயே வெப்பம் அதிகமுள்ள மாவட்டத்தில் சுமார் 109 டிகிரி வெயில் வாட்டி வதைத்து வரும் ஈரோடு மாவட்டத்தில் சாலை ஓரம் உள்ள மரங்களை அகற்றியுள்ளதால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதிலாக புதிய மரங்கள் நடுவதற்காக எடுக்கப்பட்ட முயற்சியும் தோல்வி அடைந்துள்ளதோடு அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்னவானது என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் செந்தில்குமார் ஈரோட்டிலிருந்து தெரிவித்துள்ளார்.
சார் வணக்கங்க. இப்போ ஈரோடு டு சத்தியமங்கலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை. என் பேர் திவாகருங்க, சமூக ஆர்வலர், நம்பியூர், ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈரோடு டு சித்தோடு வரை 4 வழிச்சாலைக்காக ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக அங்கே இருந்த மரங்களை எல்லாம் நிறைய அகற்றியிருக்காங்க. அதாவது சித்தோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 846 மரம், இங்கே இது பார்த்தீங்கன்னா 3788 மரம் மொத்தம் வெட்டி அகற்றிருக்காங்க. மொத்தம் 4350 மரம் வந்து இந்த தார் சாலை அகலப்பணிக்காக எடுத்திருக்காங்க.
இப்போ அதுபோக இந்த மாதிரி நம்பியூர் டு கோபி சாலையிலும் இந்த மாதிரி நிறையா கணக்கில் காட்டாத மரங்கள் வெட்டப்பட்டு இருக்கிறது. இப்போ இது RTI தகவல் மூலமாக கேட்டதுனால இந்த தகவல் கிடைச்சிதுங்க. இந்த மாதிரி நிறைய மரம் வெட்டுறதுனால வெப்பமயமாகுது. ஈரோடு மாவட்டம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே 3வது இடத்துல இருக்குது. ஃபேரன்ஹீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 109 டிகிரி 110 டிகிரி இருக்குது. இதெல்லாம் குறைக்க அதாவது மரங்கள் அதிகம் நடணும். ஒரு 10 மரம் வச்சு இப்போ ஒரு மரத்தை பார்த்தீங்கன்னா 10 மரம் நடணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த 10 மரத்தை நட்டாங்கன்னா அதை பராமரிக்கிறது இல்லை. அந்த 10 மரத்தில் ஒரு மரம் கூட வளரல. இப்போ கிட்டத்தட்ட 1,00,000 மரம் நட்டேன்னு சொன்னாங்க. இந்த 1,00,000 மரத்தில் ஒரு 10 மரம் கூட பெரிய மரம் ஆகலை. இப்போ அந்த பணி ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷம் ஆச்சு. இந்த 2 வருஷத்தில் இத்தனை மரம் நட்டியிருந்தாங்கன்னா கடைசிக்கு ஒரு மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மீட்டர்லேருந்து 6 மீட்டராவது வளர்ந்துருக்கணும். அந்த வளர்ச்சி கூட அந்த மரங்கள் வளரவில்லை. அப்போ வந்து இது சரியான முறையில் கொண்டு போகாதனால தான் இந்த திட்டம் வந்து சரியாக செயல்படுத்த முடியல. ஆகவே இதை அரசும் இங்கே இருக்கும் அதிகாரிகளும் செயல்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர் சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ச்சியாக இதுபோன்று மரங்களை வெட்டுபவர்களை தக்க சட்டப்படி மிக கடினமான நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று சமூக ஆர்வலர் மூலமாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.